வணக்கம் நண்பர்களே, எள்ளுருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. எள்ளுருண்டை செய்கிறதுக்கு 2 கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. 2 கப் பச்சரிசி எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு டவலில் போட்டு நல்லா ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க, அரைக்கிற மாதிரி. இப்போ எள் எடுத்துக்கோங்க. எள் வந்து பச்சரிசிக்கு இப்போ 2 கப் பச்சரிசி எடுத்துருக்கோமா, இப்போ எள்ளு வந்து 2, 2.5 கப் வந்து நம்ம எடுத்துக்கலாம். எள்ளை வந்து எடுத்துகிட்டு நல்லா வறுத்தீங்கன்னா வந்து அந்த ஒரு மாதிரி படபட படபடன்னு சவுண்டு வரும். அந்த சவுண்டு வந்துருச்சுன்னா எள் வறுபட்டுருச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்லை நல்லா வாசம் வரும். அதுலேயும் வந்து எள் நல்லா வறுபட்டுருச்சுங்கிறத நம்ம ஃபைன் பண்ணிக்கலாங்க. இப்போ பச்சரிசியை வந்து நான் ட்ரை பண்ணி வச்சுருக்க பச்சரிசியை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம். நல்லா சலிச்சு பவுட்ரு நைஸ் பவுட்ரு ஃபார்மில் எடுத்துக்கணுங்க. இப்போ வந்து எள் எடுத்துக்கிட்டு அதே மாதிரி எள்ளை வறுத்து ஆற வச்சுருக்கோமா, அந்த எள்ளை எடுத்துகிட்டு இப்போ மிக்சி ஜாரில் வந்து போட்டு நல்லா அரைங்க. அரைச்சா வந்து அந்த பவுட்ரு மாதிரி வருமா, அந்த பவுட்ரு மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 2 சுற்று விட்டு எடுக்கும்போது வந்து பவுட்ரு ஃபார்முக்கு வந்துடும். இப்போ அந்த பவுட்ரு ஃபார்ம் வந்தோடனே என்ன பண்ணுறீங்கன்னா, நாட்டு சக்கரை உள்ளே ஆட் பண்ணி அதே மாதிரி 2 ஓட்டு ஓட்டுனீங்கன்னா நல்லா வந்து ஆயிலி இது மாதிரி இப்படி பிடிச்சா இறுக்கி பிடிச்சா உருண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் வந்தோடனே வந்து நீங்கள் அரிசி மாவு கூட வந்து இந்த எள் நாட்டு சர்க்கரையை அரைச்சதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுக்குங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு இப்படி எடுத்து அழுத்தி இப்படி பிடிச்சிங்கனாலே வந்து உருண்டை வந்து நல்லா வரும். இந்த எள்ளு உருண்டை வந்து நல்லா பிடிக்க வரும். நல்லா கரெக்டாக தேவையான அளவுக்கு உங்களுக்கு என்ன சைஸில் தேவையோ அந்த சைஸில் வந்து நீங்கள் பால் சின்ன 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 பால்ஸாக வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து என் பொண்ணோட பர்த்டேக்கு ஸ்கூலில் இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து முட்டாயி, சாக்லேட்டு அந்த மாதிரி கொடுக்காம வந்து நான் வந்து ஹெல்த்தியாக எள்ளு உருண்டை வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.